ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலோட Disclaimer ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங்கை இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபைனான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கி என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ப்ரீமியமோட லெவல்ஸ், அதாவது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக். இப்போ ஓடிஎம் ஐடிஎம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ், இப்போ ஏடிஎம் அப்படின்னா இருபத்தஞ்சி நூறு அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வச்சு நம்ம எடுத்து பேசுவோம். ஸோ இருபத்தஞ்சி நூறு அப்படிங்கிற ஏடிஎம் அட் the மணிக்கு அதோட in the money, out of the money, so இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கோட லெவல்ஸை வச்சு நம்ம மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக இருக்கிற பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா, மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மூமெண்டம் இருக்கும். அந்த மூமெண்டம் எங்கே இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சான்சஸ் இந்த இது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இண்டெக்ஸ் ஓப்பன் ஆன ப்ரைஸ் இருபத்தஞ்சி நூறு, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். So twenty five thousand hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் இந்த மணி நீங்கள் போனீங்க அப்படின்னா அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்துடும். ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி ஐம்பது அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஸோ இந்த இருபத்தஞ்சி ஐம்பது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் இங்கே நான் எடுத்திருக்கேன். ஸோ இருபத்தஞ்சி ஐம்பது ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீவியஸ் லோ எவ்வளவு அப்படின்னு நம்ம பார்க்கணும் எக்ஸாக்டாக. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் லோ எவ்வளவு பார்த்துடலாமா? ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் லோ வந்து இதுக்கு இந்த ஸோ ப்ரீவியஸ் லோ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக தொண்ணூற்றி எட்டு ரூபா, நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா இருக்குது. ஓகே, ஸோ அப்போ நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா அப்படிங்கிற லெவல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அப்போ நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு மேலே இந்த இந்த அட் மணியோட கால் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் மேலே மூவ் ஆகலாம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு போட்டுருவோம் நம்ம. ஓகே, நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா போட்டாச்சு. மார்க்கெட் ஓப்பன் எவ்வளோன்னு பாருங்கள். எக்ஸாக்டாக இரநூத்தி இன்னைக்கு ஓகே நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஓப்பன். ஸோ நூற்றி தொண்ணூற்றி எட்டு அந்த லெவல், நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அதோட ஓப்பன். ஸோ அப்போ இது என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இந்த ப்ரீமியம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த ஏரியாவில் வருது. ஸோ அதை கரெக்டான எக்ஸாக்டான நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸ் எடுக்கல, இந்த ஏரியான்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்போ அது ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே வருது. அப்போ இதோட ஓப்பன் இங்கே இருக்கணும். ஸோ இன்கேஸ் இது ஓப்பன் இங்கே இருந்தது அப்படின்னா இதோட லோ இங்கே இருக்குது நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ வந்தால் இதுலேருந்து சப்போர்ட் எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேவா? இல்லை. ஸோ அப்போ நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக இந்த ப்ரீமியம் மூவ் ஆகிறதுக்கான ஒரு ஏரியா, அதாவது இதோட இந்த மணி, இது அட் the மணியிலிருந்து இந்த மணியாக மாறுறதுக்கான உள்ள ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ இப்போ அங்கே அந்த ப்ரீமியம் மூவ் ஆகுது அப்படிங்கிற போது இந்த ப்ரீமியம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் ஒன்று. ரெண்டாவது, இந்த ப்ரீமியம் வந்து இதுக்கு கீழே ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது என்னன்னா செல்லர்ஸ் அங்கே அவ்வளவு தாக்கத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ செல்லர் வந்து அவ்வளவு இந்த இந்த இதில் அவ்வளோ செல்லிங் ப்ரெஷர் இருக்கும்போது ஆப்போசிட் இருக்கக்கூடிய அதே அட் the மணியினுடைய hundred நூ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ப்ரீமியம் பையிங் ப்ரெஷர் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்காது அங்கே. அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ twenty five thousand one fifty அப்படிங்கிறது இந்த மணியோட புட் ஆப்ஷன் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட். ஓகே, ஸோ இது அட் the மணி அப்படின்னா இது ஒன் ஃபிஃப்டி. ஸோ இந்த ஒன் ஃபிஃப்டியோட ப்ரீவியஸோட லோட் ஆகலை. ஓகே, இதோட ப்ரீவியஸ் ஹை நம்ம எடுக்கணும். ஸோ ப்ரீவியஸ் ஹை எவ்வளவு பாருங்கள், நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இதோட ப்ரீவியஸ் ஹை. ஓகே, ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஹை சோவாகும் நான் வந்து இது வைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நூற்றி முப்பத்தி மூணு ரூபா எழுபது பைசா. நம்ம நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வச்சுக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ நூற்றி முப்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே இந்த ப்ரீமியம் இருக்கணும். Hundred twenty five thousand hundred அப்படிங்கிற புட் ஆப்ஷன். ஓகே, ஸோ நூற்றி முப்பத்தி மூணு எங்கே இருக்குது பாருங்கள். ஸோ நூற்றி முப்பத்தி மூணு இங்கே. ஓகே, ஒன்று. சரி, ஸோ இதுக்கு இப்போ நம்ம வந்து ஐடிஎம் பார்த்தோம் இல்லையா, இந்த மணி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ஃபிஃப்டி பாயிண்டில் இந்த மணி பார்த்தோம், ஸ்ட்ரைக் பார்த்தோம். இப்போ இதே வந்து ஓடிஎம் ஸ்ட்ரைக் பார்க்கணும். ஸோ ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் ஓடிஎம் ஸ்ட்ரைக், அதோட ப்ரீவியஸ் நமக்கு ஹை எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஓகே, பண்ணிடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மணி எடுத்துருக்கிறேன். அதாவது என்னென்னா twenty five thousand one fifty. So அதோட ப்ரீமியமோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி செவன். ஸோ அதோட ப்ரீவியஸ் லோ எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலே இது ஓப்பனுக்கு கீழே அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ், அதாவது அவுட் ஆஃப் the மணி இருக்கு இல்லையா, இந்த ப்ரீமியமுக்கு O T M out of the money. So ஒரு ஃபிஃப்டி பாயிண்டில் இருக்கக்கூடிய அவுட் ஆஃப் the மணி அப்படின்னா one fifty. So market open இருபத்தஞ்சி நூறு. அப்போ இருபத்தஞ்சி நூறு அப்படிங்கும்போது இருபத்தஞ்சி நூற்றம்பது அப்படிங்கிற கால் ப்ரீமியம் அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்துருக்குறேன். அப்புறம் வந்து ப்ரீவியஸ் லோ எடுத்திருக்கேன். மார்க்கெட் பாருங்கள், கரெக்டாக ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் இங்கே ஓப்பன் ஆகி இதோட லோவை கட் பண்ணிட்டு முடிஞ்சா? ஓகேவா? ஸோ அடுத்து இப்போ இதே இது நம்ம புட் ஆப்ஷனுக்கும் அதே மாதிரி நம்ம பார்க்கணும். சேம் இதுதான். ஸோ அது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இருபத்தஞ்சி நூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் ப்ரீமியம் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட், ஸோ அதில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளவு, லோ எவ்வளவு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த மணி பார்க்குறோம், ஒரு ஃபிஃப்டி பாயிண்டில் இருக்கக்கூடிய இந்த மணியோட லோ எவ்வளவு, ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள் எண்பது ரூபா. ஓகேவா? ஸோ எண்பது ரூபா நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதோட ப்ரீவியஸ் லோ ஹை எவ்வளோன்னு பாருங்கள், நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. ஓகேவா? ஸோ நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் நான் இங்கே கொடுத்துருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது இது இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரீமியமோட அடுத்தடுத்து இருக்கக்கூடிய லெவல்ஸ் நம்ம வந்து பார்த்தாலே நம்ம வந்து ஈஸியாக மார்க்கெட் டைரக்ஷனை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதுக்கு நம்ம என்னெல்லாம் அடிஷ்னலாக பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன், அப்புறம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ், இது ரெண்டும் மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது? கால் ப்ரீமியமுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் மேலே இருந்துச்சு, ஓப்பன் கீழே இருந்துச்சு. புட் ப்ரீமியமுக்கு பாருங்கள், ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இந்த இந்த இடத்துல இருக்குது, ஓப்பன் பாருங்கள் இது எங்கே ஓப்பன் ஆகிருக்குன்ட்டு. அப்போ கன்ஃபர்மேஷன் பண்ணும்போது இதெல்லாம் நீங்கள் கூடுதல் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து எங்கே மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்களே ஓனாக அனலைஸ் பண்ணிக்கலாம் ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் வந்து எப்படி மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அடுத்து அடுத்து இருக்கக்கூடிய லெவல்ஸ் நீங்கள் பார்த்தாலே மேக்சிமம் வந்து மார்க்கெட்டோட டைரக்ஷன் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு இந்த புட் ப்ரீமியமுக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ல இருக்கக்கூடிய ஓடிஎம் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அதாவது ஓடிஎம் அப்படின்னா இப்போ இருபத்தஞ்சி நூறு அப்படிங்கிற ப்ரீமியமுக்கு இருபத்தஞ்சி நூற்றம்பது அப்படிங்கிற, சாரி இருபத்தஞ்சி ஐம்பது நூற்றம்பது இந்த மணி ஆயிரம், இருபத்தஞ்சி ஐம்பது அப்படிங்கிற ப்ரீமியமோட ப்ரீவியஸ் ஹை எவ்வளோ போயிருக்கு பாருங்க. ஸோ அந்த ப்ரீமியமோட ஹை எவ்வளோ பாருங்க, ப்ரீவியஸ் ஹை தொண்ணூற்றி மூணு ரூபா போயிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ தொண்ணூற்றி மூணு ரூபா அப்படிங்கிற லெவல்ஸ் நீங்கள் இங்கே மார்க் பண்ணீங்க அப்படின்னா என்ன எந்த இடத்துல அது வருதுன்னு பாருங்க. ஸோ தொண்ணூற்றி மூணு ரூபா இது ஓப்பன் எங்கன்னு பாருங்க.
ஓகே, ஸோ இப்போ பாருங்கள். ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து எப்படி மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்க்குறீங்க. ஓகேவா? ஸோ வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக நம்ம எப்படி மார்க்கெட்டை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன டேட்டாஸ் நம்ம வந்து எடுத்து நம்மளே நம்ம வந்து ஓனாக வந்து மார்க்கெட் அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்க. நீங்கள் இது இதுக்கு கூட நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ ஓப்பன் அப்புறம் வந்து previous close. Okay friends, open previous close இது நீங்கள் பார்த்துட்டு இந்த டேட்டாஸ் நீங்கள் மாதிரி இந்த மாதிரி டேட்டாக்கள் வச்சு நீங்கள் பார்த்தாலே மார்க்கெட் வந்து எப்படி மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நிறையா விஷயங்கள் நிறையா டேட்டாஸ் நம்ம பார்த்து தான் ஒரு ஆப்ஷன் மார்க்கெட்டையே நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணணும், அந்த ஒரு கால்குலேஷன் போடணும், இந்த கால்குலேஷன் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ இது சிம்பிளாக நீங்கள் எப்படி மார்க்கெட் பார்க்கலாம், எப்படி புரிஞ்சுக்கலாம், இது ஒரு ப்ரீமியம், அதாவது ஒரு ப்ரீமியம் எப்படி இருக்கணும் அப்படிங்கன்னா இதோட ரூல், அதாவது ஒரு ஓடிஎம் கூட ப்ரீவியஸ் லோவோ ஹையோ க்ளோஸ் அதுக்கு மேலே தான் இந்த ப்ரீமியம் ஓப்பன் இருக்கணும், அட் the மணியோட ப்ரீமியம் இருக்கணும். ஓகேவா? ஸோ அதேமாதிரி அதோட லோவையோ ப்ரீவியஸ் க்ளோஸையோ கட் பண்ணுது அப்படின்னா அப்போ அது ஸ்ட்ரென்த்து கம்மியாகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ இது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங்கில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இது பையிங்கில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ இங்கே என்ன இங்கே நடக்கக்கூடிய செல்லிங்க்கு ரியாக்ஷன் பண்ணது மட்டும்தான் இந்த புட் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ அப்போ நான் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே இன்னைக்கு செல்லிங் நடந்திருக்கும். சரியா? ஒரு ப்ரீமியம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ப்ரீமியம் எந்த ஒரு ப்ரைஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு பக்கமுமே அது நடந்திருக்கும். ஸோ ஒரு செல்லரும் இருப்பாங்க, பையரும் இருப்பாங்க. ஆனால் இதில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மொமெண்டம் மட்டும்தான் நம்மளால் வந்து கேப்சர் பண்ண முடியும். சரி, ஆப்ஷனில் வந்து நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறதுன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன மொமெண்டம் நீங்கள் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கனாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அது வந்து உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் இது பாருங்கள். இந்த ஒரு ப்ரிடிக்ஷன் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். So O T M at the money in the money நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபிஃப்டி பாயிண்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் மார்க் பண்ணிக்கோங்க, open mark sorry close mark பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு டுடே ஓப்பன் அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் கரண்ட் ப்ரீமியம்க்கோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான மொமெண்டமில் எந்த ஸ்ட்ரைக்கில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு இதில் நம்ம ஃப்ரீயாக சில விஷயங்கள் நம்ம வந்து ஆட் பண்ணி பார்க்குறதுக்கு என்னென்னா, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம இதில் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆங்கர் டிவி வெப், ஸோ இது ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு டூல். ஸோ ஒரு என் நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுக்கும்போது எப்படி எடுக்கணும், எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத இது இந்த டூல் வந்து நமக்கு வந்து ஒரு காட்டி கொடுக்கும். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் ப்ரீவியஸ் இங்கே இந்த இடத்துல ஓப்பன் ஆகி மேலே போனதுக்கப்புறம் நம்ம எங்கே என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா இந்த இதோட இடத்துல ரீடெஸ்ட் ஆகிற இடத்துல நம்ம எடுக்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா திருப்பி மார்க்கெட் திருப்பி இங்கே வந்துட்டு இந்த மாதிரி இது பாருங்க. ஸோ இது ஓப்பனுக்கு மேலே நமக்கு இருக்கிற பட்சத்தில் மார்க்கெட் எப்பவுமே வந்து அந்த ஓப்பனை உடைக்காத வரைக்கும் ஒரு மொமெண்டம் கண்டிப்பாக வந்து அந்த ப்ரீமியம் வந்து மே அப்சைடில் இருக்கிறதுக்கான probability of chances ninety nine percentage உண்டு. ஓகேவா? இந்த ஓப்பனுக்கு மேலே, அதாவது கரண்ட்டே ஓப்பனுக்கு மேலே இருக்கிற பட்சத்தில், ஓகேவா? அதே மாதிரி இது ஓப்பன் உடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ உடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் ஓப்பனுக்கு மேலே இருக்கிற லெவல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த லெவல்ஸில் இருந்துட்டு மார்க்கெட் வந்து திருப்பி வந்து திரும்புது அப்படின்னா அப்போ அது வந்து நமக்கு சப்போர்ட் எடுக்கு, ப்ரைஸ் வந்து அக்செப்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து என்ட்ராகலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ உடனே மார்க்கெட் இங்கே வந்துருச்சு நம்ம போய் என்ட்ரி எடுக்கிறத விட திருப்பி ரீடெஸ்ட் ஆகிட்டு மார்க்கெட் கீழே வந்துருச்சு, ஓகே கீழே வந்துட்டு திருப்பி மார்க்கெட் திருப்பி போய் அந்த இடத்துல க்ளோஸ் வைக்க பார்த்தீங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் அப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகே மார்க்கெட் மேலே போக போகுது அப்படின்னு சொல்லி உடனே டக்குன்னு நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி ஆகலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஒரு என்ட்ரியை பார்க்கணும். ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து போயிட்டு என்ட்ரி ஆகக்கூடாது. மார்க்கெட் மேலே போயிட்டு அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் ஒரு ப்ரைஸை வந்து போய் எடுத்து டக்குன்னு போய் நம்ம பை பண்ணிக்கவும் கூடாது. ஸோ கீழே வந்து அது ரீடெஸ்ட் எடுத்து திருப்பி மார்க்கெட் கன்ஃபர்மேஷன் வச்சுச்சு அப்படின்னா அது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கால் அப்படின்னா இப்போ நமக்கு புட்டில் நம்ம வந்து பாசிட்டிவான மூமெண்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு சிக்னல் கிடைக்குன்னா அப்போ காலில் ஒரு நெகட்டிவ் மூமெண்டம் இருக்குதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இங்கே நமக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக பத்து நாற்பது. ஸோ பத்து நாற்பதுக்கு இங்கே என்ன நடந்திருக்கு கால் ப்ரீமியமில்? எஸ், ஸோ பத்து நாற்பதுக்கு அது விவாப் விட்டு கீழே க்ளோஸ் வச்சுச்சு. ஸோ இது எந்த லைனில் க்ளோஸ் வச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இது ஒரு சப்போர்ட் லெவல், ஓகேவா? ஸோ சப்போர்ட் லெவலுக்கு கீழே அது மார்க்கெட் மேலே போய் அங்கே ப்ரைஸ் அக்செப்ட் ஆகாமல் சப்போர்ட் லெவலுக்கு கீழே வந்து மார்க்கெட் வந்து இது வந்து ப்ரைஸ் வந்து க்ளோஸ் வச்சு. அதே மாதிரி இது பாருங்கள், இது இங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு, இது இங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. சிம்பிள். ஸோ மார்க்கெட் வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பார்க்கலாம். இதை ஒரு நிறைய வீடியோ இதில் வந்து அந்த டேட்டா இந்த டேட்டாலாம் பார்க்கணுங்கிறது இல்லாமல் சிம்பிளாக பார்க்கலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து நீங்கள் எப்படி பார்க்கணுங்கிற விஷயம். ஸோ நாளைக்கு நம்ம ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ், ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ அது உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியமோட அடிப்படையில் நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து எப்படி அணுகணும் அப்படிங்கிற விஷயத்த இதில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸோ இதில் மேஜர் லெவல் அப்படின்னா நாளை ப்ரீமியம் வந்து நம்ம அதே சேம் தான், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ப்ரீமியம் தான். ஸோ இதோட மேஜர் லெவல் நூற்றி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல், நூற்றி அறுபது ரூபா அப்படிங்கிறது first reversal level, second reversal level வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிறதுல ஆக்ட் ஆகும். ஸோ ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது ஆப் ஆப்னட் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் கீழே வரும் இல்லையா? ஸோ அந்த கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கான ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் வந்து அறுபத்தோரு ரூபாயும் செகண்ட் ரிவர்சல் லெவல் வந்து முப்பத்தாறு ரூபா. ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ், ஓகேவா? ஸோ மார்க்கெட் நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல் நிறையா கிடைச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கு நினச்சிங்கன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய எந்த டவுட்டும் உங்களுக்கு வராது. Thank you.